வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கண்ணன் TRINCO. ஒரு தையல்காரனின் அடிப்படை ஆரம்பம் சாரன் மூட்டுவது தான். ஒருவர் மெதுவாக வேலை பழகி ஆரம்பத்தில் முதல் வேலையாக செய்வது இந்த சாரன் மூட்டுவது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நான் வேலை பழகி முதன் முதலாக சாரன் மூட்டும் போது பொழுது ஒரு சாரனின் சாரனுக்கு கூலி இரண்டு ரூபாய். தற்பொழுது ஒரு சாரன் மூட்டினால் கூலி இருநூறு ரூபாய். அதன் வித்தியாசத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். வாருங்கள், சாரன் மூட்டுவதை பற்றி பார்ப்போம். முதலில் வெட்டப்பட்ட இது நேராக இருக்கிறதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு பிற்பாடு தைப்பதற்கு முதல் இந்த ச ஒவ்வொரு சாரனிலும் ஒவ்வொரு லேபிள் வரும். அந்த லேபிளை பார்க்க வேண்டும். அந்த லேபிளை மிஷினில் ஒத்த பகுதியாக இப்படி எடுத்து ஒரு துண்டாக வைத்து கொள்ள வேண்டும். லேபிள் இருக்க வேண்டும், லேபிளை பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் மற்ற தொங்கலை எடுத்து லேபிள் உள்ளே போகிற மாதிரி வைத்து கொள்ள வேண்டும். இப்படி எடுக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் லேபிள் உள்பக்கம். இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கலாம். ரெண்டை இரண்டு தொங்க ரெண்டு நுனியையும் ஒரே சமமாக வைத்து மடித்து கொண்டு இது நல்லா சரி மடித்து ஸ்டார்ட் பண்ணி போட்டு கண்டிப்பாக டெக் பண்ண வேண்டும். அதற்கு பிற்பாடு மெதுவாக இந்த சப்பாத்தினுடைய அகலத்துக்கு தைத்து கொற தைத்து கொண்டு வர வேண்டும். இதை பார்த்து கொள்ளுங்கள். இதே இதே அகலத்துக்கு தைத்து கொண்டு வர வேண்டும். இப்படியே மெது மெதுவாக மடித்து தைத்து கொண்டு வாருங்கள். மருதங்கள் வந் வந்துவிட்டது. ஸ்டார்டில் பண்ண மாதிரி இந்த இடத்துலையும் டெக் பண்ண வேண்டும். டெக் பண்ண பிற்பாடு இது ரெண்டையும் பிரித்து நடுவிலே கையை விட்டு இந்த பக்கத்தை திருப்பி எடுக்க வேண்டும். அப்படி அழகாக பார்த்து கொள்ளுங்கள். இப்போ வெளியே இருந்தது வெளியே பக்கம் இருந்த பக்கம் இப்போ உள் பக்கத்துக்கு போய்விட்டது. ரைட்.
தற்பொழுது பார்த்துக்கொள்ளுங்கள், மடித்து தைத்த அந்த இடத்தை இந்த வாட்டி இருக்கிற பக்கம் மடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த உள்ளே இருக்கிற சிலும்பல் வெளியே தெரியாது. மீண்டும் டெக் பண்ணிவிட்டு, நான் ஆரம்பத்திலேயே கூறியிருந்தேன் கை அசைவுகள் கண்டிப்பாக வேண்டும் என்று சொல்லி. இப்பொழுது பார்த்துக்கொள்ளுங்கள், இந்த விரலால் தான் நான் இதை மடிப்பேன். இந்த விரலின் அசைவு தான் இங்கே இந்த சாரன் மூட்டுவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. நான் கொஞ்சம் வேகமாக தைக்கிறேன், நீங்கள் மெதுவாக தைத்து பழகுங்கள். தற்பொழுது மறுபக்கம் வந்துவிட்டது. அதே மாதிரி இந்த இடத்திலும் டெக் பண்ண வேண்டும். தற்பொழுது சரம் ஒன்று மூட்டியாச்சு. அப்படியே எடுத்து வாடிக்கையாளருக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி மடித்து லேபிள் முன்பக்கம் வருகின்ற மாதிரி இந்த சரண சரத்தை மடித்து லேபிள் முன்பக்கம் வருகின்ற மாதிரி மடித்தெடுத்துள்ளீர்கள். சரி, தற்பொழுது இது ஒரு சிறிய விடயம், இது பிரச்சனை இல்லை. ஆரம்பத்திலே தைத்து பழகுகின்ற பழக நினைப்பவர்கள் இதே மாதிரி தைத்து பழகலாம். இந்த சரமானது கொட்டன் சரம் என்றபடியால் இலகுவாக தைத்து விடலாம். முப்பது நாற்பது வருடங்களுக்கு முதல் கூடுதலாக வருகின்ற சரங்கள் வந்து சில்க் சரம். கொட்டன் சரங்கள் வருவது குறைவு, சில்க் சரங்கள் தான் வரும். அந்த சில்க் சரங்கள் நாம் இப்போ தைத்த போது தைத்தால், தைத்த மாதிரி தைத்தால் அது பிரிந்து விடும். அதாவது நூல் விழுபட்டு விடும். அதற்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கிறது, நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். இப்பொழுது பாருங்கள், இது ஒரு சில்க் சரம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை, இப்போ நீங்கள் ரெண்டு துண்டும் இப்போ சில்க் துணி ரெண்டு சில்க் துணியை நீங்கள் மூட்ட வேண்டும், அல்லது இப்போ சாரி ரெண்டு வரும், அந்த சாரி ரெண்டையும் மூட்ட வேண்டும். அப்படி நிறைய சில்க் துணிகளில் வருகின்ற பொழுது கொஞ்சம் அட்வான்டேஜாக சிந்திக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், நாங்கள் இப்போது சரம் மூட்டுற மாதிரி மூட்டினோம் என்று சொன்னால் தையல் தைத்த இடத்தாலேயே பிரிந்து வந்துவிடும். ஆனபடியால் இதற்குள்ளே இருக்கிற ரகசியம், இப்போ சில்க் துணி ரெண்டு ரெண்டு சாரியை மூட்டலாம், அல்லது இந்த கொடிகள் தைக்கின்ற போது சில்க் கொடிகள் தைக்கின்ற பொழுது மூட்டுறதுக்கு இது உதவும். காரணம் என்னென்னு சொன்னால் காற்றுக்கு நார்மலாக தைத்தால் அது பிரிந்து விடும். பிரியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குள்ளே இருக்கிற ரகசியம் இதுதான். நீங்கள் வழமைக்கு மாறாக இரண்டு துணியையும் வைத்து ஒரு தையல் தைத்து விடுங்கள். இதுதான் இதற்குள்ளே மறைந்திருக்கும் ரகசியம். தற்பொழுது அந்த தைத்த இடத்தினாலேயே நீங்கள் மடித்து தைக்கலாம். அழகாக பாருங்கள், தைத்த இடத்தினாலேயே நான் மடிக்கின்றேன். இந்தவாறு மடித்து தையுங்கள். அதற்கு பிற்பாடு நாங்கள் வழமையாக சரம் மூட்டுவது போல் ரெண்டு துணியையும் விரித்து இந்த மாதிரி தைக்க வேண்டும். தைக்கின்ற பொழுது மெதுவாக இந்த கையாலே கொஞ்சம் நாங்கள் இழுத்து பிடிக்க வேண்டும். அதாவது டைட்டாக இழுத்து பிடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தைக்கும் பொழுது கீழால் போய் உள்ளே சுருங்கிவிடும். ஆனபடியால் இதை கைகளால் விரித்து பிடித்து கொள்ள வேண்டும். இந்த சுண்டு விரலால் இதனை அமைத்து பிடிக்க வேண்டும். அழகாக பார்த்து கொள்ளுங்கள். கைகளால் இழுத்து பிடிக்க வேண்டும், இந்த விரலால் அமர்த்தி பிடிக்க வேண்டும். இந்த பெருவிரலால் பாருங்கள், இந்த பெருவிரல் சரியாக இதுக்கு அடை கொடுக்கின்றது, இது மடித்து வருகின்றது. இதுதான் இந்த ஆரம்பத்தில் நான் சொன்ன அந்த கைகளின் விரல்களின் அசைவுகள். பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்படி தைத்தால் இப்போ கொடி ரெண்டை நாங்கள் கட்டினால் காற்றுக்கு இழுபடும், இழுபடுகின்ற காற்றுக்கு காற்றின் வேகத்துக்கு தாக்கு பிடிக்காது. ஆகவே இந்த மாதிரி தைத்தால் எந்தவித பிரச்சனையும் வராது. பாருங்கள், எவ்வளவுதான் இது பண்ணாலும் அந்த அசைவுகள் துணியின் தன்மை இழுபடாது. நன்றி உறவுகளே. இதே மாதிரி இன்னொரு காண காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். K P T Academy என்கின்ற யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்கள். உங்கள் மிகுந்த ஆதரவினை எங்களுக்கு தாருங்கள்.